அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். வெள்ளிக்கிழமை மறந்தும் இதையெல்லாம் செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுது. மங்களகரமான நாளாகவும் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல் அதிகம் நிறைந்திருக்கும் நாளாகவும் தெய்வ சக்தியை நாம் உடனடியாக பெற வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான நாளாகவும் கருதப்படுது. இந்த வெள்ளிக்கிழமைகள்ல இந்த விஷயங்களை மட்டும் மறந்தும் செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமையில ஒட்டடை அடிக்க கூடாது. வெள்ளிக்கிழமையில பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம், ஆனால் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. வெள்ளிக்கிழமையன்று முடி வெட்டவோ முகச்சவரம் செய்யவோ நகம் வெட்டவோ கூடவே கூடாது. பூஜை செய்ய தேவையான பொருட்களை வெள்ளிக்கிழமைகள்ல சுத்தம் செய்யக்கூடாது. அதாவது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு, அது மாதிரி பூஜை அறையில நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, பூஜை தட்டுக்கள், பூஜை சாமான்கள், இதெல்லாம் வெள்ளிக்கிழமைகள்ல கழுவக்கூடாது. வெள்ளிக்கிழமையில உப்பு, தயிர், பருப்பு, ஊசி போன்ற மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களை கடனாக கொடுக்கவோ கடனாக வாங்கவோ கூடவே கூடாது. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல வீட்டை இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்க கூடாது. 5 மணிக்கு மேலேயே வீட்டை பிரகாசமா வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமையில் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை கலற்றவோ அல்லது சுத்தம் செய்யவோ கூடாது. வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரமான 10:30 முதல் 12 வரையிலான நேரத்தில் வீட்டு வாசலை அடைத்து வைக்க கூடாது. எப்படி வெள்ளிக்கிழமையில சாயங்கால நேரத்துல கதவை பூட்டக்கூடாது அப்படின்னு சொல்றோமோ அதை போல ராகு கால நேரத்திலையும் பூட்டக்கூடாது. பழைய துணிகளை வெள்ளிக்கிழமையில தைக்க கூடாது. வெள்ளிக்கிழமையில அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்க கூடாது. இப்படியெல்லாம் நாம செஞ்சோம் அப்படின்னா கடன் சுமை அதிகரிக்கும், தரித்திரம் உண்டாகும், வீட்டுல வறுமை உண்டாகும், தொடர்ந்து வீட்டுல பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதனால மறந்தும் இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யாதீங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். 50% ஆஃபர்ல அறிமுகப்படுத்தியிருக்கேங்க. உங்களுக்கு என்ன பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.